ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அது நின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில கூட ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே இந்த பூமியில நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய மனிதர்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க வேண்டும், பிசாசை ஜெயிக்க வேண்டும், போராட்டத்தை ஜெயிக்க வேண்டும். இன்னும் அநேக காரியங்களை ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியங்களையும் நாம் ஜெயிக்க வேண்டும். இந்த பூமியில அநேக காரியங்கள் வெற்றிக்காக அநேக மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் ஒரு ஆவிக்குரிய மனிதன் ஜெயிக்கிறவனாக இருக்க வேண்டும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் முழுவதும் வாசித்து பார்ப்போம் என்றால் 7 சபைகளை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிற முதல் அதிகாரங்கள்ல வெளிப்படுத்தல சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிலும் 7 சபைகளும் ஜெயிக்கிற சபையாக இருக்கிறது. ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கு. அதுபோல இந்த கடைசி நாட்கள்ல நாம கூட ஆவியானவருடைய ஒவ்வொரு நாளிலும் ஆவியானவரோடு துணையோடு கொண்டு நீங்கள் எல்லாவற்றையும் இந்த பூமியில ஜெயிப்பீர்கள் என்றால் ஜெயிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இங்க வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற முதலாவதாக அவருடைய ஆலயத்தில் தூணாக்குவேன் என்று சொல்லியிருக்க. தூணாக்குவேன் என்றால் தேவனுடைய ஆலயம் என்பது பரலோகத்தை குறிக்கிறது. அந்த ஆலயத்தில் நாம் நிலைத்திருக்கும்படியாக, தூண் என்பது அது இடம் விட்டு இடம் பெயராது. அது போல தேவனுடைய ஆலயம் என்பது தேவனுடைய ராஜ்யத்தை குறிக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்துல நீங்கள் எப்போதும் நிலைத்திருக்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அடுத்ததாக இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அது நின்று ஒரு காலம் நீங்குவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த காலத்திலும் நீங்காதபடிக்கு நீங்கள் அந்த தேவ ராஜ்யத்துல, நித்திய ராஜ்யத்துல நீங்கள் நிலைத்திருக்கும்படியாக ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்வார் என்றால் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். அந்த ராஜ்யத்தில் நாம் நிலைத்திருக்கும்படியாக இந்த பூமியில நாம் எல்லாவற்றையும் ஜெயிக்க வேண்டும் என்று வேதத்தில் வசனம் சொல்லப்பட்டிருக்கிற. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்பட்டிருக்கிற. இந்த உலகத்தை நாம் ஜெயித்துதான் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். இந்த உலகத்தில் எல்லா காரியங்களையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். மூன்று நாமங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற. முதலாவதாக என் தேவனுடைய நாமத்தை என்று சொல்லப்பட்டிருக்க அவருடைய நாமத்தை நம் மீது தேவன் எழுதுகிறவராக இருக்கிறார். பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேம் என்று சொல்லப்பட்டிருக்கிற பரலோக ராஜ்யத்தை குறிக்கிறது புதிய எருசலேம் என்பது. அந்த புதிய நாமத்தையும் தேவன் அந்த மூன்று நாமங்கள் இந்த வேதவசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லா நாமங்களையும் நம்மீது தேவன் எழுதுகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அந்த பரலோகத்திற்கு தகுதியுடையவர்களாக நம்மை மாற்றுகிறது. ஜெயம் கொள்ளும் போதுதான் அந்த பரலோகத்திற்கு தகுதியுடையவர்களாக நாம் மாற முடியும். அதனால் நாம் அந்த விசுவாசத்தை கொண்டு நாம் இந்த உலகத்தை நாம் ஜெயித்து அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டும். இன்று உலகத்துல படிக்கிற கல்வியில அநேக அநேக வெற்றிகளை கண்டால்தான் இதான் எந்த காரியத்தையும் நாம் செய்ய முடியும், சாதிக்க முடியும். அதுபோல இந்த பூமியில நாம் தேவனுக்காக அவருக்காக வாழ்ந்து எல்லாவற்றையும் ஜெயித்தால்தான் நாம் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அந்த புதிய எருசலேமாகிய அவருடைய நாமத்தை நாம் நம்மீது தேவன் எழுதுகிறவராக இருக்கிறார். அது நாம் அங்கு வாழ்வதற்கு தகுதிப்படக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். இந்த பூமியில ஜெயித்து இந்த வேதவசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய ஆலயத்தில் தூணாக மாற்றி அந்த ராஜ்யத்திலே நாம் ஒரு காலம் நீங்காதபடிக்கு அங்கு வாழ்வதற்கும் அது நம்முடைய பெயர்களை அங்கு அவர் எழுதுகிறதும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எந்த மனிதனுக்கு இந்த உலகத்துல கிடைப்பது மிக அரிதான ஒரு காரியம். ஆனால் ஜெயிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அந்த நித்திய ராஜ்யத்துல உங்களை நிலைத்திருந்து அவருடைய நாமத்தை எல்லாம் நமக்காக தரித்து அந்த ராஜ்யத்திலே நாம் வாழ்வதற்கு தேவன் நம்மை தகுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இப்படி இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் செய்யுங்கள். கர்த்தருடைய நாமத்தினால விசுவாசத்தினால நீங்கள் ஜெயித்து அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த பூமியில நாங்கள் ஜெயிக்கிறவர்களாக உம்முடைய ஆலயத்துல தூணாக நாங்கள் நிலைத்திருக்கும்படி நித்திய ராஜ்யத்துல உம்முடைய நாமத்தை தரித்து அந்த நித்திய ராஜ்யத்துல வாழும்படியான தகுதியை நீர் எங்களுக்காக நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தை நாங்கள் ஜெயித்து அந்த ராஜ்யத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள நீர் எங்களை தகுதிப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.